ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பிப்ரவரி ஒன்று முதல் முக்கிய மாற்றங்கள் அது என்னங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுவதும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும்போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிப்ரவரி ஒன்று முதல் வரும் முக்கிய மாற்றங்கள் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து மத்திய பட்ஜெட். பிப்ரவரி ஒன்று அன்று மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். வரி, விலைவாசி, அரசு திட்டங்களில் தாக்கம் இருக்கும். அது மாதிரி ரெண்டாவது என்னென்னா, எல்பிஜி சிலிண்டர் விலை. மாதத்தின் முதல் நாளில் எல்பிஜி விலை திருத்தம் செய்யப்பட்டு வருகிறது. பதினாலு கிலோ வீட்டு சிலிண்டர் விலையில் மாற்றம் இருக்கலாம். பத்தொம்போது கிலோ வணிக சிலிண்டர் விலை தொடர்ந்து மாற்றம் காண வாய்ப்பு இருக்கிறது. விமான எரிபொருள் பிப்ரவரி ஒன்று அன்று ஏடிஎஃப் விலை புதுப்பி புதுப்பித்தல். இது வந்து ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து நடக்குது. அது மாதிரி விமான டிக்கெட் கட்டணங்களில் தாக்கம் இருக்கும் அப்படின்னு நம்பப்படுகிறது. சிஎன்ஜி, பிஎன்ஜி விலைகளிலும் மாற்றம் எதிர்பார்க்கப்படுகிறது. சிகரெட் அண்டு பேன் மசாலா, புகையிலை மற்றும் பேன் மசாலா மீது புதிய கலால் வரி மற்றும் செஸ் வரி விதிக்கக்கூடும். அதனால் சிகரெட்டு விலை வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு ரூபா வரும் அப்படின்னு வந்து ஏற்கனவே வந்து அறிவிப்பு சொல்லப்பட்டிருக்கு. ஜிஎஸ்டிக்கு கூடுதலாக வரி விதிப்பு. இதனால் health and national security cess காரணமாக விலை உயர்வு இருக்கும் கண்டிப்பாக. ஃபாஸ்டேக் விதிகளில் முக்கிய மாற்றம் இருக்குது. அதாவது புதிய ஃபாஸ்டேக்களுக்கு இருந்த கேஒய்பி now your vehicle கட்டாயம் ரத்து. ஸோ அது வந்து ரத்து செய்யப்படுது. கார், ஜீப், வேன் பயனர்களுக்கு சற்று கொஞ்சம் நிம்மதியை அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. வங்கி விடிமு விடுமுறைகள். பிப்ரவரி மாதத்தில் சுமார் பத்து நாட்கள் வந்து வங்கிகளுக்கு விடுமுறை இருக்குது. சத்ரபதி சிவாஜி மகாராஜ் ஜெயந்தி உள்ளிட்ட விடுமுறைகள். மாநிலங்களுக்கு ஏற்ப விடுமுறைகள் வந்து மாறுபடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இபிஎஃப் த்ரீ பாயிண்ட் ஜீரோ முழுமையாக ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமலுக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. பிப்ரவரியில் இது சம்பந்தமாக முக்கிய அப்டேட்கள் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. எட்டாவது ஊதியக்குழு. புதிய ஊதியக்குழு பணியை தொடங்கியுள்ளது. பிப்ரவரியில் முக்கிய அறிவிப்புகள் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த எட்டாவது ஊதியக்குழு சம்பந்தமாக பட்ஜெட்டில் அநேகமாக வந்து இது வந்து சொல்லுவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கிய அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்ப்பு நிறைய அந்த பென்ஷனர், கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இவங்கள்ட்டெல்லாம் வந்து இருக்குது. அது மாதிரி பிஎம் கிஷான் பிஎம் கிஷான் திட்டத்தில் வந்து இருபத்தி ரெண்டாவது தவணை வந்து பிப்ரவரியில் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் விவசாயிகளுக்கு பெரிய நன்மை இருக்குது.
ஸோ கண்டிப்பாக இது வந்து பிப்ரவரி ஒன்றுலேருந்து இது ச இது சம்மந்தமாக முக்கிய மாற்றங்கள் இருக்கிறது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.